2024 தமிழகத்தில் நடந்த ஒரு மோசமான ஒரு படுகொலை அப்படின்னா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் சாப்பிட்டு 42 பேர் இறந்துருக்காங்க. இன்னைக்கு 42 பேர், இன்னும் அந்த பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம். அதாவது இன்னும் 60 பேர் வந்து இன்னும் மருத்துவமனையில் இருக்காங்க. அதில் வந்து ஒரு 10-15 பேர் வந்து அவசர பிரிவில் கஷ்டமான நிலைமையில இருக்காங்க. இந்த சம்பவத்தை அரசு என்ன செய்யுதுன்னா, இதுக்கு காரணம் அப்படின்னா அங்க இருக்கிற அதிகாரிகளுடைய மெத்தன போக்குனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி அரசியல் அதிகாரிகள் மீது பழி சுமத்துறாங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே வந்து உலுக்கி இருக்கிற, அதாவது ஒரு சாபக்கேடு மாதிரி நடந்த இந்த சம்பவத்தை பத்தி பார்த்துருவோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த விஷச்சாராயம் சாப்பிட்டு 42 பேர் உயிரிழந்திருக்காங்க. 42 மட்டும் இல்லை, இன்னும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா 60 பேர்த்துக்கு மேலே வந்து இன்னும் மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. அதில் ஒரு 15 பேர் வந்து இன்னும் அவசர பிரிவில் இருக்காங்க. அதனால் பலி எண்ணிக்கை கூடும் அப்படிங்கிற போது இதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா அதிகாரிகள் தான். அதிகாரிகளுடைய மெத்தன போக்குனால தான் வந்து இந்த சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லி இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் மீது பழிய போட்டாங்க. ஏற்கனவே வந்து ஒரு இறந்த வீடு, துக்க வீடு, துக்க வீடுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாராயம் சப்ளை பண்ணியிருக்காங்க. எதுக்குடா சாராயம் சப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து குடிக்கணும், போதை ஏறணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே டாஸ்மார்க் இருக்கு, டாஸ்மாக்கை விட்டுட்டு ஏன்டா சாராயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்மார்க்கில் போய் வாங்குற அளவுக்கு அவங்ககிட்ட வந்து வசதி இல்லை, அதாவது வழி இல்லை, பணம் இல்லை. பணம் இல்லாதனால தான் வந்து அவங்க சாராயத்துக்கு போயிருக்காங்க. ஏன்னா பணம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, எதுக்குடா சாராயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து டாஸ்மார்க் போயிருப்பாங்க. அப்போ டாஸ்மார்க் தான் வந்து உந்துதல் வந்து இந்த விஷச்சாராயம் சாப்பிட்றதுக்கான காரணமேன்னு சொல்லலாம். ஏன்னா டாஸ்மார்க் வந்து இன்னைக்கு வந்து மூடு, அன்னைக்கு பாதிக்கப்பட்ட எல்லோரும் வந்து டாஸ்மாக்கை மூடுங்க, டாஸ்மாக்கை மூடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் டாஸ்மாக்கை மூடணும்னா டாஸ்மார்க்கில் போய் மது பழக்கம் அதிகமாகுது. மது பழக்கம் அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அந்த டாஸ்மார்க்கில் விலை உயர்வு, இப்போ சமயத்தில் வந்து விலையெல்லாம் உயர்த்தினாங்க. அந்த விலை உயர்வு பல விஷயங்களால் வந்து அவங்களால வாங்க முடியல. இப்போ வந்து மது வந்து சில பேர் இருக்காங்க, காலையில் 5 மணி ஆச்சுனாங்க கையில் நடுங்க ஆரம்பிச்சிடும், கை நடுங்க ஆரம்பிச்சிடும். என்னடா அப்படின்னு பார்த்தா கொஞ்சமாச்சும் ஒரு டானிக்கு மாதிரி சாப்பிடணும் அப்படின்ட்டு. அப்போ காலையில் 4 மணி 5 மணிக்கு வந்து அவங்க மது அருந்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. மது அருந்திட்டா அப்படியே அந்த கை கால் நடுக்கம்லாம் வந்து குறைஞ்சிரும். இப்படி நடுக்கம் குறைய ஆளில் வந்து என்ன செய்ய முடியும்? அவங்களால வந்து வருமானம் இருக்காது. ஒரு வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு வேலைக்கும் போகாமல் பேசாமல் உட்காந்துட்டு சாராயம் குடிக்க படுக்க, சாராயம் குடிக்க ஊரை சுத்த, இந்த வேலையிலே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்படி வருமானம் வரும் அப்படின்னா வருமானம் வராது. அப்போ என்ன செய்வாங்கன்னா வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி டாஸ்மாக் கடையில் இருக்கிற மதுகளை விட குறைந்த விலையில் விற்கிற இந்த மாதிரி சாராயங்களை வாங்கி அவங்க தனக்கான போதைகளை தேடுறாங்க. அப்படி போதைகளை தேடும்போது தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அந்த துக்க வீட்டில் ஒரு 120 130 பேத்துக்கு வந்து மது சப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மது சப்ளை பண்ணுறாங்க. இப்படி மது சப்ளை பண்ணால் இதே டாஸ்மாக்லேருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னு வச்சுங்க, அங்கே எவ்வளோ செலவாகும்? செலவு கூடும். அதனால என்ன செய்கிறாங்க, குறைந்த செலவில் வந்து சாராயத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே லோக்கலில் விற்று சாராயத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்குடா சாராயம் லோக்கலில் விற்றாங்க? அது என்ன டாஸ்மார்க்கா அப்படின்னா டாஸ்மார்க் கிடையாது. போன வருஷம் இதே தான் விழுப்புரத்தில் வந்து விஷச்சாராயம் சாப்பிட்டு ஒரு 3 பேர் இறந்தாங்க. 3 பேர் இறக்கும்போது அன்னைக்கு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாங்க, 10 லட்ச ரூபா நிதி அப்படிங்கிறாரு. 10 லட்ச ரூபா நிதி அப்படின்றது அன்னைக்கு விமர்சனமாக பேசப்பட்டது. அவனே வந்து சாராயம் குடிச்சு செத்திருக்கியா, அப்ப நீ 10 லட்ச ரூபா கொடுத்தா அடுத்து எல்லோருக்கும் வந்து ஊக்கமா இருக்கும். ஒரு விஷச்சாராயம் சாப்பிட்டு செத்தா அன்னைக்கு முதல்வர் வந்து நம்மளுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பாரு அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும். நாளைக்கு வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறது 10 லட்ச ரூபா போதும் அப்படிங்கிற மாதிரி தைரியம் எல்லாரும் வந்து சாராயம் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நெட்டிசன்கள் பல பேர் சமூக வலைதளங்களை பேசினாங்க. அந்த சம்பவம் இன்னைக்கு உண்மையா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மறுபடியும் வந்து இன்னைக்கு இறந்த எல்லாத்துக்கும் வந்து 10 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து அறிவிச்சிட்டாரு. அறிவிச்ச உடனே இன்னைக்கு மறுபடியும் என்னாங்க, விட்றா நம்மளால சில பேர் வந்து இழந்தவங்க இருக்காங்க, உயிர்களை இழந்தவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சாப்பாடுக்கே வழி இல்லை, நானே கஷ்டப்படுறேன், செத்தா கூட பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி தைரியமாக குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு தைரியம்னு சொல்லலாம். ஏன்னா டாஸ்மார்க்கில் வருஷம் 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 பணத்தை கொட்டி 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 குடிச்சு குடியாரனா ஆகி குடியாரனா இருந்து குடும்ப சீரழிஞ்சு சாகுறான். அவனுக்கு ஒரு ரூபா கூட நிதி கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுற இவங்களுக்கு வந்து ஊக்க நிதி கொடுக்கும்போது அது வந்து இன்னும் வந்து விஷச்சாராயம் குடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த சம்பவம் வந்து துக்க வீட்டில் வந்து சாராயம் வந்து சப்ளை ஆகுது. சப்ளை ஆன உடனே அந்த சாராயம் வந்து மெத்தனால் கலந்ததுனால வந்து விஷச்சாராயமாக மாறி இருக்கு. அது என்ன வந்து ஆய்வகத்தில் வச்சு அதை டெஸ்ட் பண்ணி இவ்வளோதான் வந்து ஆல்கஹால் கலக்கணும், இவ்வளோ இதில் வந்து ஆல்கஹால் கலக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கா? இல்லை. அவங்க வந்து சுயமாக வந்து சாராயம் காய்ச்சதுனால எதையும் வந்து அதிகமாக போடும்போது அது வந்து விஷமாக மாறிடுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வந்து குடிக்கிற ஆளுக்கு தெரியாது. எதவாச்சும் குடி, எனக்கு போதை ஏறணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க என்ன செய்கிறாங்க, சாராயம் கிடைக்குதா குடின்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
குடிச்ச உடனே அந்த துக்க வீட்டில் பல பேர் வந்து வயிற்று வலி வருது, வயிற்று வலி வருது, நெஞ்சு வலி வருது, அவங்களால வயிறுலாம் எரியுது, என்னால் முடியலன்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த 120 பேர், 120 பேருங்க, 120 பேர் என்ன பண்ணாங்கன்னா அவசர அவசரமாக இருக்கிற ஆஸ்பத்திரி ஃபுல்லாக தூக்கிட்டு போகிறாங்க. இந்த ஆஸ்பத்திரி பத்தல, அங்கே கொண்டு போ, இங்கே கொண்டு போ, பாண்டிச்சேரி கொண்டு போன்னு சொல்லி எல்லா ஆஸ்பத்திரியும் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் போகிற வழியில நிறைய பேர் இறக்குறாங்க. அப்போ அந்த இடம் வந்து கலவரமாக இருக்குது. கலவரமாக இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, அங்கே இருக்கிற கலெக்டர் என்ன செய்றாரு, இல்லைங்க இது வந்து சாதாரண வகுத்து வலி தான், வகுத்து வலினால தான் இறந்தாங்க, இதுக்கு வந்து சாராயம்லாம் கிடையாது, சாராயமே கிடையாதுங்கிற. எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் பார்த்தீங்களா? டாஸ்மார்க்கில் குடிச்சு இந்த மாதிரி நிலைமை வந்தால் ஒரு தவறு. ஆனால் ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சி, ஒரு விஷச்சாராயம் காய்ச்சி அதனால இறந்துருக்காங்க, அதை வந்து மூடி மறைக்கிறாங்க. இல்லைங்க இது வகுத்து வலினால தான் இறந்தது, மற்றபடி சாராயத்தினாலலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தங்களுக்கான பாதுகாப்பை தேடிக்கிறதுக்காக, அதாவது எப்படியா அந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல வந்து நீங்கள் சாராயம் காய்ச்சி விட்டீங்கன்னு சொல்லி நாளைக்கு கேள்வி எழுந்துரும், நம்ம வந்து பதவியை தக்க வச்சுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்துக்காக வயிற்று வலி அப்படின்றாங்க. இது வந்து சோசியல் மீடியாவில் பரவுறது. இல்லைங்க இதில் வந்து சாராயத்தினால சாகலை, இவங்க வந்து வந்து வயிற்று வலி ஏதோ காரணத்தினால இறந்துருக்காங்க அப்படின்னு ஒன்று. மற்ற துக்கோட்டில் இருப்பாங்கல்ல, ஓ அவங்களுக்கு இந்த தகவல் போகுது, போன உடனே ஓ அவங்க வந்து சாராயத்தினால சாகலை போல இருப்பா, ஏதோ வேற காரணம் போல இருக்கு, நீ சாராயத்தை ஊத்து அப்படின்னு சொல்லி மறுபடியும் சாராயத்தை ஊற்ற நிறைய பேர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இந்த பலி எண்ணிக்கை அதிகமானதுக்கு காரணம் யாரு அப்படின்னா இங்கே இருக்கிற கலெக்டர் அப்படின்னு சொல்லலாம், மற்ற அதிகாரிகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அரசு என்ன பண்ணிருச்சு, இதுக்கு மெத்தன போக்கு, இந்த காரணம் இவ்வளவு உயிர் பலி வர்றதுக்கு காரணமே அதிகாரிகள் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப சாராயம் காய்ச்சினது யார் தப்புன்றது யாருமே பேசவே கிடையாது. சாராயம் காய்ச்சினதுக்கு யாருடைய குற்றம், எப்படி காய்ச்ச, ஒரு பப்ளிக்கான இடத்துல, ஒரு ஊர் இருக்கிற இடத்துல, ஒரு மலைக்குள்ள காட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம அப்படின்னா சந்தேகங்கள் எழுவது கம்மி. ஆனா ஊருக்கு பக்கத்திலே காய்ச்சி வித்துக்கிருக்காங்க, இவ்வளவு நாளா வித்துக்கிருக்காங்க, எப்படி வெளியதுக்கு தெரியல. அதுவும் வந்து பக்கத்திலே வந்து போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கான், போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே வச்சு இவங்க சாராயம் விற்கிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் யாரு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அது தைரியம்னா அவங்களை பக்க பலமா யார் இருந்திருப்பாங்க? அதிகாரிகள் மட்டுமா இருந்திருப்பாங்க, இல்ல அரசு சார்ந்த ஆளுங்கட்சி பிரமுகர்கள் இருந்திருப்பாங்களா? அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் அதிகாரிகள் சரி, அரசியல்வாதிகளுடைய பின்புலம் இல்லாமல் அந்த இடத்துல சாராய காய்ச்சி விற்பது ஒரு ஊரில் பப்ளிக்காக விற்பது என்பது முடியாத காரியம். இன்னைக்கு வந்து ஏகப்பட்டது video எடுத்து ரீல்ஸ் போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க. ஆனால் இங்கே சாராயம் விற்கிற விஷயத்தை மட்டும் யாருமே இது வரைக்கும் video எடுத்து போடல. ஏன்னா video எடுத்து போட்டிருந்தா கூட இந்த விஷயம் இந்த ஊரில் இந்த கருணாபுரத்தில் வந்து சாராயம் விற்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் பரவிடும். ஆனால் பரவாத அளவுக்கு அங்கே கட்டுக்கோப்பாக வச்சு அவங்க சாராயம் விற்றுக்கு இருந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த 42 பேருடைய உயிர் போன பின்னாடி தான் இது வந்து எல்லோருக்கும் தெரிய வருது. குற்றம் அப்படின்னா அரசு மேலேயும் குற்றம் சொல்லலாம். அரசு மேலே குற்றம் சொல்லணும்னா என்ன சொல்ல வருது அப்படின்னா, அரசு மேல குற்றம் சொல்லலாம். என்ன குற்றம்னா, டாஸ்மார்க் தான் ஒரு முக்கிய காரணம். ஏற்கனவே வந்து கனிமொழிலாம் பிரச்சாரத்தில் அப்படியே பச்சை தண்ணியோட குடிக்கல, பச்சை தண்ணியோட குடிக்காம தொண்டை வறண்டு போன தொண்டையோட பேசினாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை மூடுவதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்து அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் கையெழுத்து போட்டுக்கு இருக்காங்க. இங்கு பத்தலை போல இருக்கு, இங்கு இல்லாமல் இருக்காங்க கையெழுத்து போட. இல்லாட்டி இன்னைக்கே கையெழுத்து போட்டிருப்பாங்க. இந்த டாஸ்மார்க்கினால என்ன ஆகுதுனாக்க, குடிச்சு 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 பழைய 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 கடைசி வறுமையின் கோட்டில் காசு இல்லாமல் கீழே மட்டத்தில் குறைந்த விலையில இருக்கிற இந்த சாராயத்துக்கு வராங்க. அதை காய்ச்சதுக்காகவே சில பேர் சம்பாதிக்கணும், ஆளுங்கட்சியில் இருக்கான் நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லி அதில் சில பேர் உள்ளே வராங்க. வந்து இந்த சாரத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறாங்க. அந்த பிழப்பில் வந்து சில பேர் கமிஷன் வாங்கி அதிகாரிகள் சில பேர் அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. அதை பொறுத்தா எல்லோரும் பொழப்பு ஓட்டுறாங்க. அந்த பொழப்பு ஓட்டுனதுனால இங்கே 42 பேருடைய உயிர் போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. டாஸ்மார்க் மூடுவோம் மூடுவோம்னு சொன்ன பல பேர் வந்து காணோம். இதெல்லாம் ஒருத்தர் வந்து பாட்டா பாடுவார், மூடு டாஸ்மார்க்கை மூடுன்னு. அந்த ஆள்லாம் எங்கே இருக்காருன்னே தெரியல. கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமா? ஒரு அரசு முன்னொரு கட்சி அப்படின்னா அந்த கட்சியில் இருக்க மூடு அந்த கட்சி விமர்சனம் பண்ணாமல் அதுக்காக டாஸ்மார்க் மூடுன்னு சொல்லி பல பிரச்சனை பண்ணுறது. அதே இது இந்த அரசு வரும்போது கமுக்கமாயிடுது. இவங்க அரசியல் பண்ணுறதுக்காக என்னமோ பெருசாக சமூக சீர்திருத்தவாதி, சமூக சிந்தனவாதி அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணிக்கிட்டு இவங்களாம் இருக்காங்க. இதில் நிறைய நடிகர்கள்லாம் இருக்காங்க. சூர்யாலாம் இருக்காரு. அவர்லாம் வந்து என்னமோ சமூக சிந்தனையோடு இருக்கிற ஆள் மாதிரி வந்து அப்பப்போ வந்து பேசிட்டு போவார். நீங்களாம் எதுவுமே பேசலை. யார் தவறு செய்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யார் தவறு செய்தாலும் அதை சுட்டி காட்டுபவன் தான் சரியான ஆள். ஆனால் வந்து சுட்டி காட்டாமல் இன்னைக்கு பல பேர் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. திரைத்துறையை சேர்ந்த பல பேர். நம்ம கமல்ஹாசன்லாம் இருக்காரு பார்த்தீங்களா. கமல்ஹாசன்லாம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, என்னமோ தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் நம்ம அதிகாரிகளாக தான் தவறு செய்த மாதிரி, அரசு இருந்து தவறு செய்யாத மாதிரி அப்படின்லாம் பேசியிருக்காரு. அரசு சரியான முறையில் இருந்தால் அதிகாரி தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் கம்மிங்க. அது வந்து காவல்துறை வந்து முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ கட்டுப்பாட்டில் இருக்கும்போது முதல்வரின் கண்டிப்பு எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் காவல்துறைக்கு இல்லை. ஐயோ நம்ம தவறு செய்தால் முதல்வர் கடுமையாக தண்டிப்பார் அப்படிங்கிற பயம் இல்லாமல் நம்ம சமாளிச்சுக்கிடுவோம் முதல்வரா அப்படிங்கிற அளவு இருந்தால் அப்போ அவங்களுடைய நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நிர்வாகம் அப்படி இருக்கிறதுனால தான் இங்கே இருக்கிற அதிகாரிகளை வந்து எல்லோரும் வந்து மெத்தனத்தனமாக இருக்காங்க. மெத்தனத்தனமாக இருந்ததுனால தான் இப்போ திடீர்னு வந்து அதிகாரி மேலே பழியை தூக்கி போட்டாங்க அரசு. சரி, டாஸ்மாக்கை மூட முடியுமா அப்படின்னா முடியறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அடுத்த வாரம் எந்த அரசாக இருந்தாலும் சரி, டாஸ்மாக்கை மூடுவது அப்படிங்கிறது வந்து குதிரை கொம்பு அப்படின்வாங்களே அந்த மாதிரி தான். திமுக வந்து நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம் மூடுவோம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் மூடல. அடுத்த அதிமுக வந்தாலும் அதே தான் வரும். டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்றால் யார் வரணும் அப்படின்னா, சப்போஸ் சீமானோ இல்லை விஜயோ இவங்க மாதிரி ஒரு புதுமையான புது ஒரு அரசு வந்தால் வாய்ப்புகள் இருக்கு. அது முழுசா கிடையாது, வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி டாஸ்மாக்கை மூடுவது என்பது நினைச்சு கூட பார்க்க முடியாது தமிழகத்தில். அதனால வந்து இன்னைக்கு வந்து 42 பேர் உயிரிழந்திருக்காங்க. நீ அடுத்து எத்தனை உயிர்கள் இழக்க போறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சாபக்கேடான ஒரு விஷயம் வந்து அடுத்து அடுத்து நடக்குமா இல்லை இதோட முடிஞ்சுமா அப்படின்னு தெரியல. இதுலேயே தெரியுது தமிழகத்தில் போதைப் பொருட்கள் எவ்வளவு வந்து சர்வசாதாரணமாக நடமாடுதுன்னு. ஏற்கனவே சொல்லிக்கிருப்பாங்க, போதைப் பொருள் தமிழகமே வந்து போதைப் பொருளை தான் இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லி அரசு மறுத்துக்கு இருந்தாலும் இன்னைக்கு வந்து சாராயமே வந்து பப்ளிக்காக விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாராயமே பப்ளிக்காக விற்கும் போது நாளைக்கு இங்கே வந்து கஞ்சா விற்கிறாள், மற்ற போதைப் பொருட்கள், போதை மாத்திரை, என்னென்ன விஷயங்கள் இன்னும் மறைமுகமாக விற்று கொண்டு இருக்காங்க. அந்த வித்துக்கிறதுக்கான பாதிப்புகள் வரும்போது அப்புறம் அதுக்கான விளைவுகள் நிறையா வந்து சந்திக்க நேரிடும். அதனால தான் அரசு வந்து கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஏன் எடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. கடுமையான நடவடிக்கை எடுத்து சமூகத்தையும் மக்களையும் காக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து அரசுடைய கடமை. அந்த கடமையை வந்து மறந்துறாங்க.